இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் INDIAN POLITY, இந்திய அரசியல் அமைப்பிலிருந்து இந்திய அரசியலமைப்பின் முக்கிய அம்சங்கள், அதாவது salient features of Indian constitution தான் பார்க்க போறோம். வாங்க கேள்விக்கு போகலாம். எந்த அரசியலமைப்பு உலகின் மிக நீளமான மற்றும் விரிவான அரசியலமைப்பாக அறியப்படுகிறது?
விடை ஆப்ஷன் ஏ இந்திய அரசியலமைப்பு.
இந்திய அரசியலமைப்பில் எத்தனை வகையான அடிப்படை உரிமைகள் வழங்கப்பட்டுள்ளன? விடை ஆப்ஷன் பி ஆறு. பின்வரும் அரசியலமைப்பு திருத்தங்களில் எது இந்தியாவின் மினி அரசியலமைப்பு என்றும் அழைக்கப்படுகிறது? விடை ஆப்ஷன் பி நாற்பத்தி இரண்டாவது திருத்தம். எந்த அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் வாக்களிக்கும் உரிமையை இருபத்தி ஓரு ஆண்டுகளிலிருந்து பதினெட்டு ஆண்டுகளாக குறைக்கிறது? விடை ஆப்ஷன் பி அறுபத்தி ஓராவது சிஏஏ, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் அறுபத்தி ஓராவது சிஏஏ வாக்களிக்கும் உரிமை. இரண்டாயிரத்தி பதினொன்னில் தொண்ணூத்தி ஏழாவது சிஏஏ பாத்தீங்கன்னா கூட்டுறவு சங்கங்களை நிறுவுதல்.
இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவு இந்தியாவின் அட்டார்னி ஜெனரலை பற்றி விவரிக்கிறது? விடை ஆப்ஷன் ஏ பிரிவு எழுபத்தி ஆறு. அதாவது பிரிவு எழுபத்தி ஆறு இந்திய அரசியலமைப்பு இந்தியாவின் அட்டார்னி ஜெனரலின் நியமனம், கடமைகள் மற்றும் தகுதிகள் பற்றி விவரிக்கிறது.
இந்திய அரசியலமைப்பு மதத்தின் அடிப்படையில் எதை வலியுறுத்துகிறது? விடை ஆப்ஷன் பி மதசார்பின்மை.
பின்வரும் யாரால் இந்திய கூட்டாட்சி முறை கூட்டுறவு கூட்டாட்சி என விவரிக்கப்படுகிறது? விடை ஆப்ஷன் டி ஜி ஆஸ்டின்.
இந்திய சோசியலிசம் அடிப்படையாக கொண்டது எது? விடை ஆப்ஷன் டி காந்தியவாதி. இந்திய அரசியலமைப்பு இந்தியாவை மாநிலங்களின் ஒன்றியம் என்று விவரிக்கிறது. அதாவது the Indian Constitution describes India as a union of states.
இந்திய அரசியலமைப்பு டேஷ் சரத்துகளை உள்ளடக்கியது. விடை ஆப்ஷன் ஏ நானூத்தி நாற்பத்தி எட்டு. உலகளாவிய வயது வந்தோர் வாக்குரிமையின் அடிப்படையில் தேர்தலை நடத்திய முதல் இந்திய பகுதி எது? விடை ஆப்ஷன் பி மணிப்பூர். இந்தியாவின் முதல் தேர்தல் ஆணையர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுகுமார் சென். ஸ்வரன் சிங் குழு டேஷ் உடன் தொடர்புடையது.
விடை ஆப்ஷன் பி அடிப்படை கடமைகள். இந்திய அரசியலமைப்பை வடிவத்தில் கூட்டாட்சி ஆனால் ஆவியில் ஒற்றுமை மற்றும் அரை கூட்டாட்சி என்று வரையறுத்தவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ கே சி வீயர். இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையால் எப்போது நிறைவேற்றப்பட்டது? விடை ஆப்ஷன் சி இருபத்தி ஆறு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் எப்போது நடைபெற்றது? விடை ஆப்ஷன் சி டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. இந்திய அரசியல் அமைப்பில் மாநிலங்களின் ஒன்றியம் என்ற கருத்து எங்கிருந்து பெறப்பட்டது? விடை ஆப்ஷன் சி பிரிட்டிஷ் வட அமெரிக்கா சட்டம். ஜனநாயகம் என்பது மக்களால், மக்களால் மற்றும் மக்களுக்கான அரசாங்கம் என்று கூறுகிறது. விடை ஆப்ஷன் சி ஆப்ரஹாம் லிங்கன். பின்வரும் அறிக்கைகளை கருத்தில் கொண்டு கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை பயன்படுத்தி சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும். கூற்று ஏ காரணம் கொடுத்திருக்காங்க. இந்தியா ஒரு ஜனநாயக நாடு. காரணம் பார்த்தீங்கன்னா இந்தியா தனக்கென ஒரு அரசியல் அமைப்பை கொண்டுள்ளது. ஸோ விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் பி ஏ மற்றும் ஆர் இரண்டும் உண்மைதான். ஆனால் ஏ என்பதற்கு ஆர் சரியான விளக்கம் அல்ல. இந்திய அரசியலமைப்பு ஒரு வழக்கறிஞரின் சொர்க்கம் என்று கூறியவர் யார்? விடை option A sir Ivor Jennings. பின்வரும் அறிக்கைகளை படித்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீட்டிலிருந்து சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும். கூற்று ஏ காரணம் இரண்டும் கொடுத்திருக்காங்க. கூற்று பார்த்தீங்கன்னா இந்தியாவில் எழுதப்பட்ட அரசியலமைப்பு உள்ளது. காரணம் வலுவான பிராந்திய கட்சிகளின் வளர்ச்சி பிராந்திய அபிலாஷைகளின் குறிகாட்டியாகும். ஸோ இதில் எது உண்மைன்னு பார்ப்போம். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஏ மற்றும் ஆர் இரண்டும் உண்மை. ஆனால் ஆர் என்பது ஏ இன் சரியான விளக்கம் அல்ல. நாற்பத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்தம் மிக பெரியது. அது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடை ஆப்ஷன் டி மினி அரசியலமைப்பு. பின்வருவனவற்றில் எது பாராளுமன்ற அரசாங்க வடிவத்தை சிறப்பாக விவரிக்கிறது?
விடை ஆப்ஷன் ஏ, அதாவது சட்டமன்றம் மற்றும் நிர்வாக அமைப்புகளுக்கு இடையேயான ஒத்துழைப்பு மற்றும் ஒருங்கிணைப்பின் கொள்கை. இந்திய கூட்டாட்சியை ஒரு மையப்படுத்துதல் போக்கு கொண்ட கூட்டமைப்பு என்று விவரித்தவர் யார்? விடை option D Ivor Jennings. Six fundamental rights are guaranteed to all citizens of India under Part three of the Constitution. அதாவது அரசியலமைப்பின் மூன்றாம் பகுதியின் கீழ் இந்தியாவின் அனைத்து குடிமக்களுக்கும் ஆறு அடிப்படை உரிமைகள் உத்தரவாதம் அளிக்கப்பட்டுள்ளன. ஸோ ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து அதாவது அடிப்படை உரிமைகள் பார்த்தீங்கன்னா ஆறு இருக்குது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆர்டிக்கல் நம்பர் தான் மெயினாக ஞாபகம் வச்சுக்கணும். ரைட் டு ஈக்குவாலிட்டி, சமத்துவத்திற்கான உரிமை, ஆர்டிக்கல் ஃபோர்டீன்லேருந்து எயிட்டீன் வரைக்கும். Right to freedom of expression, கருத்து சுதந்திரத்திற்கான உரிமை, ஆர்டிக்கல் நைன்டீன்லேருந்து twenty two. Right against exploitation, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, ஆர்டிக்கல் டுவெண்ட்டி த்ரீலேருந்து twenty four. Right to freedom of religion, மத சுதந்திரத்திற்கான உரிமை, ஆர்டிக்கல் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து twenty eight. Cultural and educational rights, கலாச்சார மற்றும் கல்வி உரிமைகள், ஆர்டிக்கல் டுவெண்ட்டி நைன்லேருந்து தேர்ட்டி வரைக்கும். ரைட் டு கான்ஸ்டியூஷனல் ரெமடிஸ், அரசியலமைப்பு தீர்வுகளுக்கான உரிமை, ஆர்டிக்கல் தேர்ட்டி டூ. மாநில கொள்கையின் வழிகாட்டுதல் கோட்பாடுகள் அரசியலமைப்பில் பட்டியலிடப்பட்டுள்ளன. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ அரசியலமைப்பு பகுதி நான்கு. இந்திய அரசியலமைப்பின் எந்த அட்டவணையில் உறுதிமொழிகள் குறிப்பிடப்பட்டுள்ளன? விடை ஆப்ஷன் பி மூன்றாவது அட்டவணை. செகண்ட் ஷெட்யூல் பார்த்தீங்கன்னா emoluments, allowance, privileges. Fourth schedule வந்து Rajya Sabha seat allocation. Fifth schedule பார்த்தீங்கன்னா relating to the administration and control of scheduled area and scheduled tribes. பழங்குடியின பகுதிகளின் நிர்வாகத்திற்கான ஆறாவது அட்டவணையின் கீழ் பின்வரும் மாநிலங்களில் எது குறிப்பிடப்படவில்லை? விடை ஆப்ஷன் பி நாகாலாந்து. இந்திய கூட்டாட்சியை பேரம் பேசும் கூட்டாட்சி என்று விவரித்தவர் யார்? விடை ஆப்ஷன் பி மோரிஸ் ஜோன்ஸ். பின்வரும் அவசர நிலை எது என்பது அரசியலமைப்பில் குறிப்பிடப்படவில்லை. விடை ஆப்ஷன் சி பேரிடர் அவசர நிலை.
அரசியலமைப்பின் எந்த பிரிவில் தேசிய அவசர நிலை குறிப்பிடப்பட்டுள்ளது? விடை ஆப்ஷன் ஏ பிரிவு முன்னூத்தி ஐம்பத்தி இரண்டு. அரசியலமைப்பின் எந்த பிரிவில் மாநில அவசர நிலை குறிப்பிடப்பட்டுள்ளது? விடை ஆப்ஷன் பி பிரிவு முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு. பின் வருவனவற்றில் எது சரியாக பொருந்தவில்லை? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பகுதி மூன்று, வழிகாட்டுதல் கோட்பாடு மற்றும் மாநில கொள்கைன்னு கொடுத்துருக்காங்க. இது சரியா பொருந்தவில்லை. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா பகுதி மூன்றுல அடிப்படை உரிமைகள் தான் வரும். ஏழாவது அட்டவணை சம்பந்தப்பட்டது எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மத்திய மற்றும் மாநிலங்களுக்கு இடையே அதிகார பகிர்வு. இந்த ஏழாவது அட்டவணை கீழே என்னெல்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா யூனியன் லிஸ்ட், ஸ்டேட் லிஸ்ட், அது மற்றும் கன்கரண்ட் லிஸ்ட் வரும். இந்த யூனியன் லிஸ்ட்டில் நூறு பாடங்கள் அண்ட் ஸ்டேட் லிஸ்ட்டில் ஐம்பத்தி ஒன்று பாடங்கள் அண்ட் கன்கரண்ட் லிஸ்ட்டில் அறுபத்தி இரண்டு பாடங்கள் வரும். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஆப்ஷன்ஸில் கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அரசியலமைப்பின் எந்த பிரிவில் நிதி அவசர நிலை குறிப்பிடப்பட்டுள்ளது? விடை ஆப்ஷன் சி பிரிவு முன்னூற்றி அறுபது. இந்திய அரசியலமைப்பின் பின்வரும் பகுதிகளில் ஒரே ஒரு கட்டுரை மட்டும் உள்ளது எது? விடை ஆப்ஷன் டி பகுதி இருபது. அதாவது இந்திய அரசியலமைப்பின் இருபதாவது பகுதியானது ஒரே ஒரு கட்டுரையை மட்டுமே கொண்டுள்ளது. அதில் பிரிவு முன்னூற்றி அறுபத்தி எட்டு. இந்த கட்டுரை முதன்மையாக அரசியலமைப்பை திருத்துவதற்கான செயல்முறை, இந்த அடிப்படை ஆவணத்தில் மாற்றங்களை செய்வதற்கான செயல்முறை மற்றும் தேவைகளை குறிப்பிடுகிறது. பின்வரும் கூற்றுகளில் எது தவறானது? விடை பார்த்தீங்கன்னா இதில் தவறானதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி அசல் அரசியலமைப்பு பத்து அட்டவணைகளை கொண்டதுன்னு கொடுத்துருக்காங்க. இது தவறு. ஏன்னா ஆரம்பத்தில் அசல் அரசியல் அமைப்பில் எட்டு அட்டவணை இருந்தது. இப்போ நிறைய திருத்தத்திற்கு பிறகு அரசியல் அமைப்பின் அட்டவணை பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இருக்கு. பின் வருவனவற்றில் எது இந்திய நாடாளுமன்ற முறையின் அம்சம் அல்ல? விடை ஆப்ஷன் பி மேலே உள்ள அனைத்தும். அதாவது பெரும்பான்மை கட்சி அதிகாரம், உண்மையான நிர்வாகி மற்றும் பெயரளவு நிர்வாகியின் இருப்பு, சட்டமன்றத்திற்கு நிர்வாகி நியமனம். பின் வருவனவற்றில் எது சரியாக பொருந்தவில்லை?
விடை ஆப்ஷன் பி சுரண்டலுக்கு எதிரான உரிமைகள் பிரிவு இருபது இருபத்தி ரெண்டுன்னு கொடுத்ததுனால இது சரியாக பொருந்தவில்லை. விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா சுரண்டலுக்கு எதிரான உரிமை வந்து பிரிவு இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நான்கு.
தேசிய அவசர நிலையின் போது பின்வரும் கட்டுரைகளில் எது செல்லாது? விடை ஆப்ஷன் சி கட்டுரை இருபது மற்றும் இருபத்தி ஒன்று. ஒரு நாட்டின் அனைத்து குடிமக்களும் சட்டத்தின் முன் சமம் என்பதை எதை குறிக்கிறது? விடை ஆப்ஷன் சி சமத்துவத்திற்கான உரிமை. அரசியலமைப்பின் அடிப்படை அமைப்பு என்ற சொல்லை உள்ளடக்கிய பிரபலமான வழக்கு எது? விடை option A Kesavananda Bharati versus Kerala மாநிலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூன்று. எந்த அரசியலமைப்பு திருத்தத்தின் மூலம் வாக்களிக்கும் வயது இருபத்தி ஒன்னிலிருந்து பதினெட்டாக குறைக்கப்பட்டது? விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டின் அறுபத்தி ஒன்னாவது அரசியலமைப்பு திருத்தம். முன்னுரை அரசியலமைப்பின் ஒரு பகுதி என்று எந்த வழக்கில் அறிவிக்கப்பட்டது? விடை கேசவானந்த பாரதி வர்சஸ் கேரள மாநில வழக்கு. அதாவது கேசவானந்த பாரதியின் வரலாற்று வழக்கில் முன்னுரை அரசியலமைப்பின் ஒரு பகுதி என்றும் அடிப்படை கட்டமைப்பில் எந்த திருத்தமும் செய்யப்படக்கூடாது என்ற நிபந்தனைக்கு உட்பட்டு முன்னூத்தி அறுபத்தி எட்டாவது சரத்தின் கீழ் திருத்தம் செய்ய முடியும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இந்தியா எந்த வகையான அரசாங்கத்தை பின்பற்றுகிறது? விடை ஆப்ஷன் சி அரசாங்கத்தின் கூட்டாட்சி அமைப்பு, ஆனால் ஒரு ஒற்றையாட்சி சார்பு காட்டுகிறது. அதாவது கூட்டாட்சி மற்றும் ஒற்றையாட்சி அமைப்பு ஆகிய இரண்டின் அம்சங்களையும் கொண்டிருப்பதால் இது சில சமயங்களில் அரையளவான கூட்டாட்சி அமைப்பாக கருதப்படுகிறது. நீதித்துறை அமைப்பின் உச்சத்தில் இருப்பது எது? விடை உச்ச நீதிமன்றம். இந்திய அரசியலமைப்பின் எந்த அம்சம் நாட்டில் ஒன்றுக்கும் மேற்பட்ட அரசுகள் இருப்பதை குறிக்கிறது? விடை ஆப்ஷன் பி கூட்டாட்சி. எந்த குழுவின் பரிந்துரைக்கு பிறகு அரசியலமைப்பில் அடிப்படை கடமைகள் சேர்க்கப்பட்டன? விடை ஆப்ஷன் டி ஸ்வரன் சிங் குழு. குறிப்பு பார்க்கலாம். ஸ்வரன் சிங் கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டில் காங்கிரஸ் அரசாங்கம் நிறுவியது. இந்திய அரசியலமைப்பில் அடிப்படை கடமைகளை சேர்ப்பதன் அவசியத்தை பற்றிய பரிந்துரைகளை வழங்குவதற்காக இது நிறுவப்பட்டது. இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் அரசியலமைப்பு தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? விடை ஆப்ஷன் பி நவம்பர் இருபத்தி ஆறு.
பின் வருவனவற்றில் எது சரியாக பொருந்தவில்லை? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான் சரியாக பொருந்தவில்லை. ஏன்னா பிரிவு பன்னிரெண்டு வந்து பொது சேவை ஆணையங்களின் செயல்பாடுகள்னு கொடுத்துருக்காங்க, இது தவறு. இந்த பொது சேவை ஆணையங்களின் செயல்பாடுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரிவு முன்னூற்றி இருபது. அதே மாதிரி முந்நூற்றி பன்னிரெண்டு என்ன பிரிவுன்னு பார்த்தீங்கன்னா அகில இந்திய சேவைகள். அதிலே முந்நூற்றி பன்னிரெண்டு ஏ என்னன்னா சில சேவைகளின் அதிகாரங்களின் சேவை நிபந்தனைகளை மாற்றுவதற்கு அல்லது ரத்து செய்வதற்கு நாடாளுமன்றத்தின் அதிகாரம். இந்திய அரசியலமைப்பில் பிரிட்டிஷ் அரசியலமைப்பில் இருந்து என்ன எடுக்கப்படவில்லை? விடை ஆப்ஷன் சி அடிப்படை உரிமைகள். டாக்டர் பி ஆர் அம்பேத்கரின் கூற்றுப்படி இந்திய அரசியலமைப்பின் பின்வரும் எந்த பகுதி இந்திய அரசியலமைப்பின் புதிய அம்சம்? விடை option C D P S P, Directive Principles of State Policy, அதாவது மாநில கொள்கையின் வழிகாட்டுதல் கொள்கைகள். கண்டென்ட் ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோவில் வேறு ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக் பார்க்கலாம். Thank you.